அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம். இன்று நாம் பார்க்கக்கூடிய கோவில் சென்னையை அடுத்த திருவள்ளூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவலாங்காடு என்று சொல்லப்படுகின்ற கிராமத்தில் அமைந்துள்ள வட ஆரண்யேஸ்வரர் திருக்கோவில். இது மிகவும் பெரிய கோவில், ஐந்து பிரகாரங்களை கொண்ட கோவில். பஞ்ச சபைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் திருவலாங்காடு வந்து ரத்தின சபை, சிதம்பரம் கனக சபை, திருநெல்வேலியில் இருக்கின்ற கோவில் தாமிர சபை, மதுரை வெள்ளி சபை, குற்றாலம் சித்திர சபை. அந்த வரிசையில் அந்த ஐந்து சபைகளில் இது ரத்தின சபை கொண்ட கோவிலாக கூறப்படுகின்றது. ஒரு சமயம் இது ஆலமர காடுகளாக இருந்ததுனால இந்த ஊருக்கு வட ஆரண்யம், ஆரண்யம் அப்படின்னா காடு அப்படின்னு பேர். அதனால் இங்கே இருக்கக்கூடிய ஈஸ்வரருக்கு வட ஆரண்யேஸ்வரர் என்ற திருநாமம் இந்த கோவிலுக்கு உண்டு. மிகவும் அற்புதமான கோவில், மிகவும் பெரிய கோவில். இங்கு இருக்கக்கூடிய அம்பாளினுடைய பெயர் வண்டார் குழலி என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான பார்வதி தேவி. இங்கு காரைக்கால் அம்மையார் தலை கீழாக நடந்து வந்து நடராஜரை தரிசித்ததாக நமக்கு வரலாறு சொல்லுகின்றது, அதாவது ஸ்தல புராணம் கூறுகின்றது. இந்த கோவில்ல நடராஜர் சுயம்புவாக தோன்றி இருக்கிறார். ஐந்தாவது பிரகாரத்தில்தான் இங்கு இருக்கக்கூடிய வட ஆரண்யேஸ்வரர் என்று சொல்லப்படுகின்ற ஈஸ்வரர் நமக்கு தரிசனம் தருகின்றார். இந்த கோவில் பார்த்திங்கன்னா தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்று. பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் என்று நமக்கு ஸ்தல புராணம் கூறுகின்றது. இந்த கோவிலுக்கு திருமணம் ஆகாதவர்கள் சென்றால் நிச்சயமாக திருமணம் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் மிகவும் முக்கியமான நிகழ்ச்சியாக நடத்தப்படுவது ஆருத்ரா தரிசனம். அதாவது மார்கழி மாசத்தில் வருகின்ற அந்த ஆருத்ரா தரிசனம் மிகவும் விமர்சையாக இங்கு கொண்டாடப்படுகின்றது. எங்கெங்கிருந்தோ மக்கள் இங்கு அலைகடல் போல திரண்டு வந்து விடிய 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 இங்கு நடராஜருக்கு நடத்தப்படுகின்ற அபிஷேகத்தை வந்து பார்க்கின்றார்கள். அதற்காகவே எல்லா ஊர்களில் இருந்தும் மக்கள் அலை அலையென வருகின்றார்கள். பழங்களால் அபிஷேகங்கள் இரவு முழுவதும் நடராஜருக்கு நடத்தப்பட்டு மறுநாள் வந்து நமக்கு ஆருத்ரா தரிசனம் என்பது இங்கு நடத்தப்படுகின்றது. மிகவும் விமர்சையாக நடைபெறுகின்ற திருவிழாக்களில் இந்த ஆருத்ரா தரிசனமும் ஒன்று. நீங்களும் முடிந்தால் இங்கு இருக்கக்கூடிய ஈஸ்வரரை வந்து தரிசியுங்கள்.